Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி வாழைக்காய் வறுத்து அரைச்ச பொடி போட்ட கறி செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பொடிக்கு நம்ம எல்லாத்தையும் வறுத்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வாழைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். பொடி இது கூட சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான வறுத்து அரைச்ச பொடி போட்ட வாழைக்காய் கறி இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பொழுதும் வாழைக்காயை ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எல்லா ரைஸ் கூடயும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.